வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில மத்தவங்களுக்காக விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது இதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. ஆனா இதையே நீங்க வாடிக்கையாக்கி பழக்கப்படுத்திக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்படியே நீங்க பழக்கப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில உங்களுக்கும் உணர்வுகள் இருக்கு அப்படிங்கறதையே இங்க நிறைய பேர் மறந்து போயிடுவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சோ முடிஞ்ச வரைக்கும் இறங்கி போங்க, தப்பு கிடையாது. ஆனா அதையே பழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களை ஏறி மிதிச்சுக்கிட்டே தாங்க இருப்பாங்க. இங்க தேவைக்கு வரக்கூடிய உறவுகளையும் தேவையில்லாம வரக்கூடிய உணர்வுகளையும் தூக்கி தூர போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்குமே நம்மளுடைய வாழ்க்கையில நிம்மதிக்கு நம்மளுக்கு குறைச்சலே இருக்காது அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க கூடவே இருக்கிறவங்க கிட்டதான் நம்ம ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கணும். இது நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எதிரி விரிச்ச வலையில இருந்து தப்பிச்சவங்க கூட இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா கூடவே இருக்கிறவன் வலையில இருந்து தப்பிச்சவங்க இங்க ஒருத்தர் கூட இருக்க முடியாதுங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம கூடவே இருக்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டா இருந்துராதீங்க. அவங்க கிட்டையும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. வாழ்க்கையில சில அறிவுரைகள் நமக்கு சீக்கிரமா புரியவே புரியாதுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, டே அங்க போவாதடா, அங்க பள்ளம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் நம்மளுக்கு சுத்தமா புரியாது. பல சில சோதனைகள் பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்ததுக்கு அப்புறம், வேதனைகளை சிக்கி தவிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கே அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். சோ முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில அனுபவப்பட்டவங்க ஏதாவது அறிவுரை சொல்றாங்க அப்படின்னா அதை அலட்சியமா தூக்கி போட்டுறாதீங்க. அது என்ன சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேளுங்க. அவங்க சொல்றது நல்ல விஷயமா இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை ஏத்துக்கோங்க. ஏன்னா அனுபவசாலிகள், நீங்க எவ்வளவுதான் படிச்சவங்களா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அனுபவசாலிகள் சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த அனுபவிச்ச விஷயங்களை தான் உங்ககிட்ட சொல்ல போறாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க நம்மளுடைய வீட்டுல இருக்க பெரியவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து ஏத்துக்க, நல்ல விஷயமா இருந்துச்சு அப்படின்னா அதை ஏத்துக்க பழகிக்கோங்க. இங்க நேர்மையாவும் உண்மையாவும் இருந்தோம் அப்படின்னா நாம நல்ல பேர் வாங்க முடியும். ஆனா நல்ல வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது கேள்விக்குறிதாங்க. இந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாம கோவப்பட்டா மட்டும் நம்மள சுத்தி இருக்கிறவங்க பல கோணத்துல யோசிப்பாங்க, இது என்னவா இருக்கும், ஏன் இவன் கோவப்படுறான் அப்படின்னு. பல விஷயங்கள்ல நம்மள பத்தி யோசிக்கிறவங்க நாம ஏன் கோவப்படுறோம் அப்படிங்கறத ஒருத்தர் கூட யோசிக்கவே மாட்டாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற உலகம். எல்லா மௌனங்களுமே திமிர் கிடையாதுங்க. இங்க ஒரு சிலரோட மௌனத்துக்கு பின்னால நிறைய காயங்கள், புரிஞ்சுக்க முடியாத வேதனைகள் இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இங்க நீங்க எவ்வளவுதான் போலியா இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு போலியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களை சுத்தி நிறைய கூட்டங்கள் இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு யதார்த்தமா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தனிமையில இருப்பீங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. சோ வாழ்க்கையில தனியா இருக்க அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நீங்க உண்மையா இருக்கீங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. இங்க பொருத்தமா நேரத்துக்கு தகுந்த மாதிரி பொய் சொல்ல தெரிஞ்சவங்க தான் பரம யோகியன் மாதிரி இங்க வலம் வந்துகிட்டு இருக்காங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு தாங்க இருக்கு இன்னைக்கு வரைக்கும். இங்க ஆடம்பரம் அப்படிங்கிறது ஆடுற பம்பரம் மாதிரி. சோ என்னைக்குமே ஆடம்பரத்துல தயவு செஞ்சு ஆடாதீங்க. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் அந்த பம்பரம் சாயுது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஆடம்பரத்துல சாஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் அடங்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் அதாவது ஆடம்பரத்தோட இருக்காம கொஞ்சம் அடக்கமாவும் இருக்க பழகிக்கோங்க. இங்க உங்களோட மன உளைச்சலை அடுத்தவங்க கிட்ட நீங்க ஷேர் பண்றதா நினைச்சு மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க கொட்டி தீத்துருவீங்க. கொட்டி தீர்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க, நீங்க ஆறுதலுக்கு அடுத்தவங்க கிட்ட உங்க மனசுல இருக்கிற விஷயத்த ஷேர் பண்றங்கிற பேர்ல உங்களுடைய வீக்னஸ் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன அப்படிங்கறத நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கறது தான் உண்மை. சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட புலம்பி தீக்கிறத குறைச்சுக்கோங்க. சோ இந்த மாதிரி நீங்க சொல்றதுனாலயே உங்களுக்கே நீங்க சொல்றத வச்சே பிரச்சனை பண்ணக்கூடிய பேர் நீங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ என்னோட லைஃப்லயே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றாங்க, இந்த மாதிரி நான் ஒருத்தவங்க கிட்ட நல்ல விஷயமா ஒரு விஷயத்த ஷேர் பண்ணேங்கா, ஆனா அதாவது மைண்ட்ல இருக்கிற கொஞ்சம் பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து அவங்க ஆறுதல் சொல்லுவாங்கங்கிற பேர்ல நான் அவங்க கிட்ட ஷேர் பண்ண விஷயத்த ரெக்கார்ட் பண்ணி என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட போட்டு காமிச்சு என் குடும்பத்திலேயே சண்டை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு என்னதான் சந்தோஷம் கிடைக்குமோன்னு தெரியல. அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்து பாக்குறது, அடுத்தவங்களுக்குள்ள சண்டை மூட்டி விட்டு பாக்குறது, இந்த மாதிரி இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ அந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையிலும் ஏதாவது இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு மேல ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நீங்க எவ்வளவுதான் பாசம் வச்சாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீ யாரோ நான் யாரோ, நீ ஒரு மூணாவது மனுஷன் அப்படிங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனா நம்மளுடைய பொறுமைக்குடைய எல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய பொறுமைய யார் சோதிக்கிறாங்க அப்படிங்கறத பொறுத்து தாங்க இருக்கு. இங்க யாருக்கிட்ட வேணாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இறங்கி போங்க, தப்பு கிடையாதுங்க. ஆனா உங்களை வேணான்னு ஒரு இடத்துல ஒதுக்கி வைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட மட்டும் என்னைக்குமே இறங்கி போகாதீங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு தன்மானம் இருக்கு அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.